இன்னைக்கு முக்கியமான ரெண்டு சம்பவங்களை பற்றி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய லேட்டஸ்ட் இன்டர்வியூல சிஏ பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. முக்கியமா சபாநாயகர் அப்பாவு அவர்கள் சிஏ பற்றி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார் இல்லையா, அதை குறித்து ஒரு விளக்கத்தை திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கொடுத்திருந்தாரு. இது வரைக்கும் இத மாதிரியான ஒரு விளக்கத்தை யாரும் கொடுத்ததே இல்லை. திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவ்வளவு அழகா தெளிவா சாமானிய மக்களுக்கும் புரியுற மாதிரி இந்த சிஏ குறித்து பேசியிருந்தாரு. அதை பற்றி பார்க்க போறோம். செகண்ட், பல வருஷமா காங்கிரஸ்ல இருந்த காங்கிரசினுடைய சிட்டிங் எம்எல்ஏவான விஜயதாரணி அவர்கள் பாஜக சேர போறதா சில செய்திகள் வந்துட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவா பார்க்க போறோம். கடைசியாக கமெண்ட் ஆஃப் the டே இருக்கு மக்களே, மிஸ் பண்ணாம அதையும் பாத்துருங்க. வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டா நடந்த சட்டப்பேரவை கூட்டத்துல என்ன மாதிரியான கலவரங்கள் நடந்தது அப்படிங்கிறத நாம எல்லாருமே பார்த்தோம். திமுக அரசு தயாரித்து கொடுத்த உரையை நம்மளுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் படிக்கவே இல்லை. இதுல உண்மைக்கு புறமான ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படி மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சுட்டு திமுக அரசு தயாரித்து கொடுத்த அந்த உரையை நம்மளுடைய ஆளுநர் அவர்கள் படிக்கவே இல்லை. அதை தொடர்ந்து இப்ப வரைக்கும் ஏகப்பட்ட சர்ச்சைகள் தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல சபாநாயகர் அப்பா அவர்கள் சிஏ குறித்தான சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. எக்காரணத்தை கொண்டும் தமிழகத்துல சிஏவை நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படி மாதிரி பேசியிருந்தாரு. சிஏவிற்கும் தமிழக அரசிற்கும் இந்த மாநிலத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு தெரியல. எதன் அடிப்படையில திரு அப்பா அவர்கள் இது மாதிரியான விஷயங்களா பேசுறாருன்றதை நம்மளால புரிஞ்சிக்க முடியல. இதன் மூலியமாக ஒரு விஷயம் மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெளிவா புரியுது, திரு அப்பா அவர்களுக்கு சிஏனா என்னன்னு தெரியல. தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா திரு அப்பா அவர்கள் இத மாதிரியான ஒரு கருத்தை அவர் பேசியிருக்க மாட்டாரு. சபாநாயகர் அப்பா அவர்களுக்கு மட்டும் இல்ல, இங்க நிறைய பேருக்கு சிஏனா என்னன்னு தெரியல. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான விளக்கத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு விளக்கம் கூட சரியான விளக்கமே கிடையாது. இவங்கள மாதிரியான ஆட்களுக்கு பாஜகவை எதிர்க்கணும், மோடி அவர்களை எதிர்க்கணும், அவ்வளவுதான். இதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரியான தவறான விஷயங்களை பேசி வந்துட்டு இருக்காங்க. பாஜக கொண்டு வரக்கூடிய எந்த திட்டமா இருந்தாலும் அதை கண்மூடித்தனமா எதிர்க்கிறாங்க. இவங்க திட்டத்தை குறித்து முழுசா புரிஞ்சுக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய மைனஸ் என்ன பிளஸ் என்ன அப்படிங்கிறத பேசினா கூட பரவாயில்ல. அது என்னன்னே புரியாம, அது என்னன்னே தெரிஞ்சுக்காம, அதை முழுசா உள்வாங்கிக்காம பொத்தாம் பொதுவா எல்லாத்தையுமே எதிர்க்க வேண்டியது. எதனால இது மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய அப்பாவி இஸ்லாமியர்களை பயங்கரமா பயமுறுத்துறாங்க. சிஏ மட்டும் இந்தியாவுக்கு வந்துருச்சுன்னா, தமிழகத்துக்கு வந்துடுச்சுன்னா, இந்தியாவுக்கு வந்தாலே தமிழகத்துக்கு வந்த மாதிரி தான். சிஏவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை இந்த பாஜக அரசு வெளியே துரத்திடுவாங்க, இந்தியாவை விட்டு இந்த இஸ்லாமியர்களை வெளியே துரத்திடுவாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லி அப்பாவி இஸ்லாமியர்களை பயங்கரமா பயமுறுத்துறாங்க. இதனாலையும் பாவம் அவங்க ரொம்ப பதட்டத்திலையும் இருக்காங்க. இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கும். கொரோனா ஸ்டார்ட் ஆன ஆரம்ப காலகட்டத்துல இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த காலகட்டத்துல சிஏவை குறித்தான பேச்சுவார்த்தைகளா வந்துட்டு இருக்கும்போது சிஏவிற்கு எதிராக இங்க நாங்க போராட்டம் பண்றோம் சொல்லிட்டு நாடு முழுவதும் எப்பேற்பட்ட போராட்டங்களா நடந்தது அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. முக்கியமா தமிழகத்திலேயும் ஏகப்பட்ட இடங்கள்ல இந்த சிஏவிற்கு எதிராக பயங்கரமான போராட்டங்களா நடந்தது. அந்த போராட்டங்களை நேரடியாக மத்திய அரசிற்கும் பாஜகவிற்கும் எதிராக பயங்கரமா திருப்பி விட்டாங்க. அந்த சிஏல என்ன இருக்கு, எது மாதிரி விஷயங்கள் அதுல அவங்க கொண்டு வந்திருக்காங்க, எது மாதிரி விஷயங்கள் அவங்க ஆட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத எதுவுமே புரிஞ்சிக்காம முழுசா அதை எதுவுமே படிக்காம கண்மூடித்தனமா எதிர்ப்பு தெரிவிச்சு பயங்கரமான போராட்டங்களும் பண்ணாங்க. இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இந்த சிஏ குறித்து ரொம்ப தெளிவா அழகா விளக்கி பேசியிருந்தாரு. இது வரைக்கும் இவ்வளவு தெளிவா இதை பார்க்கக்கூடிய பாமர மக்களுக்கும் சிஏனா என்னன்னு புரிஞ்சிடும். அவ்வளவு தெளிவா திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இந்த சிஏ குறித்து விளக்கி பேசியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் நீங்க அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
தப்பு போயிருக்கும்.
மக்களவை தேர்தல் வரதுக்கு முன்னாடியே அமித்ஷா அவர்கள் சிஏஏ கொண்டு வரப்படும், குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா தமிழக அரசு அமல்படுத்த மாட்டோம் சிஏஏ வந்தால் அப்படிங்கறத ஆளுநர் உரையில இருக்கிறதா சபாநாயகர் அப்பாவு வாசிச்சிருக்கிறார். இந்த முரணான ஒரு கருத்தை ஆளுநர் உரையில இருந்து அப்பாவு வாசிச்சதை எப்படி பாக்குறீங்க?
சிஏஏ தமிழ்நாட்டில் அமல்படுத்துறதுக்கு என்ன இருக்குது? தமிழ்நாட்டுக்கு அதில் என்ன அதிகாரம் இருக்குது? சிஏஏங்கிறது குடியுரிமை திருத்த சட்டம்.
ஆனா மக்களவை தேர்தல்
குடியுரிமைக்கு ஒரு மாநிலத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? குடியுரிமைக்கும் எந்த மாநிலத்துக்கு சம்பந்தம் இருக்கு? எந்த மாநிலம் இந்தியாவில் இந்தியாவில் நாங்கள் குடியுரிமை கொடுப்போம். குடியுரிமைங்கிறதே சென்ட்ரல் சப்ஜெக்ட். அது அவங்க சொல்ல அதில் சரி, அந்த இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு? யார் யாருக்கு நாங்கள் கொடுப்போம், யார் யாருக்கு கொடுக்க மாட்டோம் சொல்லியிருக்கு. சரிங்களா? மத்திய அரசு வந்து நாலு பேர் கொடுக்குது, ரெண்டு பேர் கொடுக்கல, ஒரு பேச்சுக்கு வச்சுங்க. அப்போ ரெண்டு பேர் கொடுக்கல, நாங்கள் அதை அமல்படுத்த மாட்டோம்னு அர்த்தம். அவங்க கொடுக்காத ரெண்டு பேர் கொடுத்துருவீங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு சொல்றேன், தமிழ்நாட்டில் ரேஷன் கடையில் நீங்கள் பத்து கிலோ அரிசி கொடுங்க அப்படின்னு மத்திய அரசு சொல்லிச்சு, நாங்கள் கொடுக்க மாட்டோம் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு புரியுதுங்களா? அதை நான் நீ அரிசி கொடுப்ப, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம். சிஏஏ சட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்த மாட்டோம்னு எனக்கு அது புரியவே இல்லை. சிஏஏ சட்டத்தில் அமல்படுத்துறதுக்கு ஒன்றுமே இல்லை, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் அமல்படுத்தணும். நீங்கள் எப்படி அமல்படுத்துவீங்க? இலங்கையோட நான் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கேன்னா நீங்கள் எப்படி எதிர்ப்பீங்க? மொரிஷியஸோட ஒரு ஒப்பந்தம் போட்டு நீங்கள் எப்படி? அதுக்கு மத்திய அரசுக்கு தான் அதிகாரம், மாநில அரசு எந்த மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது. சிஏஏ அமல்படுத்துறதுக்கும் அமல்படுத்தாத ஒன்றுமே கிடையாது. அவங்க யாரும் தமிழ்நாட்டு குடியுரிமை வாங்க போறது இல்லை. தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள இருக்குது. அவங்க வாங்க போறவங்க இந்திய குடியுரிமை வாங்க போறாங்க. இந்திய குடியுரிமை வாங்குறவங்களுக்கு என்ன, எந்த மாநிலத்தில் என்ன அதிகாரம் இருக்குது? இப்படி இருக்குது இந்த அறிக்கை. உங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு புரியுதுங்களா? நான் உங்களுக்கு சொல்றேன், இந்திய ரூபாய் வந்து செல்லாதுன்னு எங்கேயாவது சொல்ல முடியுமா? இந்திய ரூபாய் இந்த எந்த மாநிலத்திலேயா செல்லாதுன்னு சொல்ல முடியுமா?
ஓகே, அந்த சிஏஏவை தமிழக அரசு எதிர்ப்பதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அது தனியாக வச்சுக்கிடுவோம். நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன், அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? சிஏ நாங்கள் தொடர்ந்து எதிர்க்கிறோம்னு சொன்னா பிரச்சனை இல்லை. ஆளுநர் படிச்சிருக்க மாட்டாருங்கிற வேற விஷயம். சிஏவை நாங்கள் எதிர்க்கிறோம்னா ஏன்னா அது வந்து ஒரு சட்டம், அந்த சட்டத்தை நாங்கள் அதை அமல்படுத்த மாட்டோம்னு இருக்கு. அமல்படுத்தாமல் நீங்கள் எப்படி இருக்க முடியும்? அவங்க யார் வரக்கூடியவங்க யாராவது தமிழ்நாடு சிட்டிசன் வாங்குறாங்களா, ஆந்திரா சிட்டிசன் வாங்குறாங்களா? வரவங்க இந்திய சிட்டிசன் வாங்க போறாங்க, இந்திய குடிமகன் வாங்க போறாங்க. நம்முடைய பாஸ்போர்ட்ல என்னன்னு போட்டிருக்கு? ஆந்திரா குடிமகன், தெலுங்கானா குடிமகன் இருக்குதா? இந்திய குடிமகன் தான் இருக்கு. ரிப்பப்ளிக் ஆஃப் இந்தியா அதானே போட்டிருக்கு. அப்ப ரிப்பப்ளிக் ஆஃப் தெலுங்கானா ஏதாவது உட்கார்ந்துருக்கா என்ன? அப்ப இது அமல்படுத்த மாட்டோங்கிறதுக்கு என்ன இருக்குன்னே தெரியல. இல்லாஜிக்கல், லாஜிக்கே இல்லாம ஒன்று இருக்கு. ஓகே, சிஏ அமல்படுத்த மாட்டோம், அதில் எதிர்ப்புல அரசியல் தவிர வேற எதுவுமே இல்லை. நேற்று வரைக்கும் ஆதரிச்சு அதிமுக எதிர்க்குது அரசியல் தவிர. சிஏங்கிறது ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேன்.
பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூணு அண்டை நாடுகளில் ஹிந்துக்களும் சீக்கியர்களும் பௌத்தர்களும் கிறிஸ்துவர்களும் அந்த மூணு நாடுகளில் மைனாரிட்டிகளாக இருப்பதனால துன்புறுத்தப்படுறாங்க. நீங்கள் சாதாரண செய்தி பார்க்கலாம், அங்கே ஒரு ஹிந்து பொண்ணை தூக்கிட்டு போய் கட்டாய கல்யாணம் ஐம்பது வயசு எழுபது வயசு ஆள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீ முஸ்லீமா மதம் மாறிட்டான்னு போயிடுவாங்க. அந்த குடும்பம் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு மேலே இருந்த ஹிந்து கம்யூனிட்டி பாகிஸ்தானில் இன்னைக்கு மூணு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. கட்டாய மதமாற்றம், இல்லாட்டி இந்த மாதிரி தூக்கிட்டு போய் மதமாற்றம், இல்லாட்டி ஓடி போய் பொழைக்க முடியாது. அப்போ அங்கேருந்து வந்து ரிலீஜியஸ் ரீசனுக்கு நான் மதத்தினால இந்த மூன்று மா நாடுகள்லேருந்து வெளியேறி வர்றவங்க வேற எங்கே போவாங்க? நான் ஹிந்துவாக இருந்தேன், பங்களாதேஷ் பிரிக்கப்பட்ட போது அங்கே போனேன், அது இந்தியாவுக்குள்ளே இருந்தது தானே. நான் ஹிந்துவாக இருந்தேன், பாகிஸ்தானில் இருந்தேன், நான் அங்கே போய் உட்காந்துருக்கேன். ஆப்கானிஸ்தான் ஒரு காலத்து நம்ம கூட சேர்ந்து இருந்துச்சு, ஒரு அந்த காலத்துலேருந்து நம்ம எல்லையை பார்த்துட்டு அங்கேயும் இந்த மாதிரி தலிபான் பிரச்சனை, முன்னாடி பிரச்சனை. அப்போ எந்த நாடுகளில் ஹிந்து என்பதற்காக முஸ்லீம் என்பதற்காக மட்டும் தவி தவிர்த்துட்டு கிறிஸ்டியன் என்பதற்காக, புத்தர் என்பதற்காக, சீக்கியர் என்பதற்காக, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க தலிபான் பிரச்சனையில் சீக்கியர்கள் வந்து தங்களுடைய புனித நூலை எடுத்துட்டு ஓடி வந்தாங்க. நம்ம இந்தியாவில் பெரிய வரவேற்பு கொடுத்து சேர்த்தோம். அப்போ வந்து அங்கே இந்து மதங்கிற மட்டும் இல்லை, அங்கே மூணுமே இஸ்லாமிய நாடுகள்ங்கிறனால இஸ்லாமுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்குள்ளே நடக்க தகராறு அது தணிக்கிறது, அதை பக்கம் சொல்லுவோம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மாற்று இஸ்லாமியர்கள் தவிர மாற்று மதத்தவர்கள் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு ஓடி வந்து அடைக்கலம் தேடும் போது அவர்களுக்கு கொடுக்கறது தான் இந்த குடியுரிமை சட்டம். இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? யாருடைய இங்கே இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் மண்ணின் மைந்தர்கள். இந்த அவங்களுக்கு யாரும் குடியுரிமை கொடுக்கணும், அவங்க குடியுரிமை பிறப்பிலேயே இருக்குது. அவங்க காலகாலமாக இங்கே பார்த்தோம் நாற்பத்தி ஏழுல வந்து பாகிஸ்தானுக்கு போறியான்னு கேட்டபோது போக மாட்டேன்னு சொல்லி இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்க, புரியுங்களா? இந்துக்கள் இங்கே இருங்க, முஸ்லீம்கள் அங்கே போனால் அப்படித்தான் பிரிவினையே, போக மாட்டோம்னு உட்கார்ந்து வந்தவங்க. அப்ப அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இங்க உள்ள யாருடைய, நான் சொல்றேன், யாராவது ஒருத்தர் இந்த சிஏ சட்டத்தின் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமோட குடியுரிமை சட்டம் வந்து குடியுரிமை வந்து பறிபோகுதுன்னு சொன்னா நான் அவங்க கட்சியில சேர்ந்துறேன். திமுகலையா வேற எந்த கட்சி, நீங்க எந்த கட்சியை சொல்லுங்க, நான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துல இணைஞ்சிடறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு முஸ்லீமோட குடியுரிமைக்கு பாதிப்பு இருக்கான்னு சொல்லுங்க. இங்க அங்க அவங்களுக்கு அந்த பிரச்சனையை முஸ்லீமா ஒருத்தர் அங்க துன்புறுத்தப்படுறது இல்லை, சரிங்களா? ஹிந்துவாவோ கிறிஸ்டியனாவோ சீக்கியராவோ பௌத்தராவோ துன்புறுத்த அவங்களுக்கு இது என்ன பிரச்சனை இருக்குங்க? இதுல எந்த சட்டம் தடுக்குதுங்க? பிளஸ் இதே பி பிஜேபியோட பத்து வருஷ பீரியட்ல நீங்க செக் பண்ணிக்கோங்க, நான் சொல்றது யாரும் மக்கள் வந்து பேசுறோம் கேட்கணும் செக் பண்ணிட்டோம். இந்த பிஜேபியோட பத்து வருஷ பீரியட்ல இதே மூணு நாடுகள்ல இருந்து முஸ்லீம்கள் ஐநூறு பேருக்கு மேல கொடுத்துருக்காங்க குடியுரிமை. ஸோ இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வந்து ஒரு ஸ்பெஷல் கேஸா வந்து நிற்கிறதே தவிர முஸ்லீம்களுக்கு குடியுரிமை கொடுக்க மாட்டோம்னே இல்லை. இதே மூணு நாடுகள்ல இருந்து இதே பத்து வருஷ பீரியட்ல ஐநூறுக்கு மேற்பட்ட முஸ்லீம்களுக்கு இந்தியா குடியுரிமை கொடுத்துருக்கு. ஃபார் ஜென்யூன் ரீசன் வர்றவங்க, எனக்கு பாகிஸ்தான் வேண்டாம், பங்களாதேஷ் வேண்டாம், ஆப்கானிஸ்தான் வேண்டாம்னு வரக்கூடியவங்க அவங்களோட ஹிஸ்ட்ரி பார்க்குறாங்க, அந்த ஒரு ட்ராக் ரெக்கார்டு பார்க்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா வாங்க அப்படி கொடுத்துருக்குறாங்க. அப்போ என்ன கணக்கு? அப்போ முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்குன்னு என்ன ப்ரூவ்? அதே மூன்று நாடுகளில் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருக்குறோம். இது வந்து ஒரு ஸ்பெஷல் கேஸ்.
இதை வந்து இவங்க சம்மந்தமான கன்ஃபியூஷன் இல்லாட்டி அரசியல், மக்களுக்கு தெரியாதுங்கிறனால அரசியல், அவ்வளோ மக்களுக்கு புரியாது, சாமானிய மக்கள் உணர்ச்சி போட்டாங்க, அதனால சொல்றாங்க. இப்போ சிஏ அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவர் எப்படி சொல்லுவார்? இந்திய அரசுடைய ஒரு சட்டத்தை நான் அமல்படுத்த மாட்டோம்னு எப்படி ஒரு மாநில அரசு சொல்ல முடியும்? அது மாநில அது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்லையும் கிடையாது. உங்களுக்கு மாநில அரசுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, மத்திய அரசுக்கு அதிகார லிஸ்ட்லையும் கிடையாது, ஸ்டேட் லிஸ்ட்லையும் கிடையாது. ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்தால் தான் நீங்கள் உரிமை கோர முடியும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் அகில இந்திய அரசு ஒரு தீர்மானம் போட முடியாது. ஏன்னா law and order state subject, concurrent subject education இருக்குது. எஜுகேஷன் வந்து மாநில அரசு செய்ய முடியும், மத்திய அரசு முடியும். மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் சண்டை வந்தா, ரிஃப்ட் வந்தா, கான்ஃபிளிக்ட் வந்தா, அங்கே மத்திய அரசு சொன்னதான் செல்லும்னு சுப்ரீம் கோர்ட் நூறு முறை சொல்லியிருக்கு. இதில் அப்படி பிரச்சனை கிடையாது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இஷ்யூ தான், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரோலே கிடையாது.
அதாவது ஈஸியா சொல்லணும்னா நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம், எதிர்க்கலாம், இதுக்கெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம், இதுக்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், உண்மையான கண்டனங்களை பதிவு செய்யறோம் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கலாமே தவிர இதை நாங்க எங்களுடைய மாநிலத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம், நாங்க அனுமதிக்க மாட்டோம், உள்ள விட மாட்டோம் அது மாதிரிலாம் சொல்ல முடியாது. அப்படி சொல்றதுக்கான அதிகாரமும் கிடையாது. ஏன்னா இது மத்திய அரசனுடைய இஷ்யூ, இது மத்திய அரசனுடைய சப்ஜெக்ட். இதுல எந்த மாநில அரசாலையும் இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட்டே பாத்தீங்கன்னா மத்திய அரசுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். இதுலலாம் மாநில அரசால எதுவுமே பண்ண முடியாது, அவங்களுக்கு இதுல ரோலே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது எப்படி இது மாதிரி எல்லாம் பேசுறாங்கன்னு தெரியல. நான் அதனாலதான் முன்னவே சொல்லியிருந்தேன், சிஏ குறித்து இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு மட்டும் இல்ல, சபாநாயகர் திரு அப்பா அவர்களுக்கே தெரியல. அதனாலதான் அவரு இத மாதிரியான ஒரு தவறான கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அவருக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா அவர் இது மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டாரு. அவருக்கு பல வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கு. பட் இந்த சிஏ குறித்து ஏன் அவர் அப்படி பேசினாருன்னு தெரியல. இங்க இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு நிறைய மக்களுக்கு இந்த விஷயம் குறித்து புரியல, ஒரு தெளிவான பார்வை அவங்களுக்கு இல்லை. அதுக்கான முக்கியமான காரணம் யாருன்னா வேற யாரும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் தான். இந்த ஊடகங்கள் எப்ப பார்த்தாலும் நெகட்டிவான விஷயத்தை மட்டும்தான் பயங்கரமா பூம் பண்ணி காட்டுறாங்க. இந்த சிஏனா என்ன, இதுல எதை மாதிரியான விஷயங்கள் இருக்கு, இதுல எதை மாதிரி எல்லாம் மத்திய அரசு பண்ண போறாங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவான ஒரு செய்தியை இது வரைக்கும் எந்த தமிழக ஊடகங்களும் பேசினதே கிடையாது. இந்த சிஏ இஷ்யூ வந்த டே ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் இது சுத்தி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான விஷயங்களை பற்றி மட்டும்தான் எல்லாருமே எடுத்து எடுத்து பேசுறாங்களே தவிர சிஏனா என்ன அப்படிங்கிறத இது வரைக்கும் எந்த தமிழக ஊடகங்களும் பேசுனதே கிடையாது. இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டும் சொல்லியே ஆகணும். நம்ம அண்டை நாடுகள் இருக்கு இல்லையா, இஸ்லாமிய நாடுகள், அண்டை நாடுகள், இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய நிலை, கிறிஸ்துவர்களுடைய நிலை, சீக்கியர்களுடைய நிலை, பௌத்தர்களுடைய நிலை, இது ரொம்ப ரொம்ப பரிதாபமான நிலையில இருக்கு. இந்துக்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் அங்க இருந்தாங்க. ஆனா இப்போ இப்போ எடுத்து பாத்தீங்கன்னா வெறும் மூணு ரெண்டு சதவீதம் மட்டும்தான் இருக்காங்க. அப்போ மிச்சம் இருந்த அந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு சதவீத இந்துக்கள் என்ன ஆனாங்கன்னா முக்காவாசி பேர் மதம் மாற்றப்பட்டாங்க. இன்னும் சில பேர் நாங்க மதம் மாற விரும்பலன்னு சொன்னதுக்கு அவங்களுக்கு வேற மாதிரியான தண்டனைகள்லாம் கிடைச்சது. எதை மாதிரியான தண்டனைன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். சில பேர் எங்க இருக்காங்க, என்ன ஆனாங்கன்னே தெரியல. இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து அண்டை நாடுகள்ல நடந்துட்டு தான் இருக்கு. பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இத மாதிரியான நாடுகள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் தயவு செய்து போய் பாருங்க.
அங்க சிறுபான்மையினரா இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை என்னன்றதை போய் பாருங்க. அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களும் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து கம்பேர் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் பாஜக எது மாதிரியான ஆட்சி இங்க நடத்துறாங்க, எவ்வளவு அழகா இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே சரிசமமா நடத்துறாங்க அப்படிங்கிறத நீங்க பாப்பீங்க. வேற எந்த நாட்டிலுமே கிடையாது, இந்தியால மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் அவ்வளவு சுதந்திரமா இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடைக்குது. இன்ஃபேக்ட் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கிறத விட அதிகமாவே சிறுபான்மையின மக்களுக்கு தான் கிடைக்குது. பாஜகவே அதை மாதிரிதான் பண்ணுது. பாஜக சிறுபான்மையின மக்களுக்கு தான் ஏகப்பட்ட திட்டங்கள், ஏகப்பட்ட சலுகைகள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க தயவு செய்து மத்திய அரசாங்கத்தோடைய வெப்சைட்ல போய் பாருங்க, சிறுபான்மையின மக்களுக்காக அவங்க எவ்வளவு சலுகைகள் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க, எவ்வளவு திட்டங்கள் அவங்களுக்காக ஸ்பெஷலா கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அவங்க எவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து போய் பாருங்க. அடுத்து பார்க்க போற கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதாரணி இருக்காங்க இல்லையா, அவங்க காங்கிரஸை விட்டு பாஜகவுக்கு தாவ போறதா செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதை பத்தி தான் தெளிவா நம்ம பார்க்க போறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விளவங்கோடு சட்டசபை தொகுதி எம்எல்ஏ தான் திருமதி விஜயதாரணி அவர்கள். இவங்க கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கொள்ளு பேத்தி. இவங்களுடைய ஃபேமிலியே காங்கிரஸ் ஃபேமிலி, பாரம்பரிய காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் விஜயதாரணி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே விஜயதாரணி அவர்களுடைய தாயார் பகவதி இருக்காங்க இல்லையா, அவங்க தமிழ்நாடு மகளிர் காங்கிரசுடைய தலைவரா இருந்தாங்க. அப்பவே அவங்க காங்கிரஸ்ல தான் இருந்தாங்க. அதை தொடர்ந்து தான் விஜயதாரணி அவர்களும் காங்கிரஸ்ல சேர்ந்து இப்போ வரைக்கும் காங்கிரஸ்ல இருக்காங்க. விஜயதாரணி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதல் முறையாக விளவங்கோடு சட்டசபை தொகுதியில எம்எல்ஏவா நின்னாங்க. அதுல அவங்க வின்னும் பண்ணாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த ரெண்டு தேர்தல்களுமே அவங்க வெற்றி பெற்று இருக்காங்க. இப்போ அவங்க சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காங்க, காங்கிரஸோட எம்எல்ஏவா இருக்காங்க. இந்த நிலையில சமீப காலமா விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ் கட்சியில பெரிய அளவுல ஆக்டிவா இல்ல அப்படிங்கிற நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா அவங்க காங்கிரஸ் தலைமை மேல பயங்கர கோபத்துல இருக்காங்க. விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ் கட்சியில பெரிய பதவிக்கு ஆசைப்பட்டிருக்காங்க, பெரிய பதவிகள் பெரிய பொறுப்புகள் கேட்டிருக்காங்க, தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா காங்கிரசினுடைய தலைமை விஜயதாரணி அவங்களை கண்டுக்கவே இல்லை. அவங்க கேட்ட எந்த விதமான பொறுப்பும் தரவே இல்லை. அதனாலதான் இவ்வளவு நாள் அவங்க கோபத்துல இருந்திருக்காங்க. அதனாலதான் அவங்க ஆக்டிவாவும் இல்லை. இந்த சண்டையானது எப்ப ஆரம்பிச்சதுன்னா, காங்கிரசினுடைய எம்பி திரு வசந்தகுமார் இருந்தார் இல்லையா, அவரு சமீபத்துல இறந்துட்டாரு. அப்போ அவருடைய தொகுதிக்கு இடைத்தேர்தல் ஒண்ணு வந்தது. அந்த இடைத்தேர்தலில் விஜயதாரணி அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லி சீட்டு கேட்டிருந்தாங்க. பட் காங்கிரஸ் தலைமை விஜயதாரணி அவர்களுக்கு சீட்டு தரல. மறைந்த வசந்தகுமார் அவருடைய மகன் இருக்கார்ல விஜய் வசந்த், அவருக்கு தான் சீட்டு கொடுத்தாங்க. அவரும் அந்த எலெக்ஷன்ல வின் பண்ணாரு. அப்போத்துல இருந்தே விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ் தலைமை கிட்ட கோவத்தோட தான் இருந்திருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலைக்கு நடுவுல தான் இப்போ விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸை விட்டு பாஜகவுக்கு வர போறாங்க, பாஜகவுக்கு தாவ போறாங்க அப்படின்னு செய்திகள் தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளா வந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் குறித்து பேசுறதுக்காக தான் அவங்க டெல்லிக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான கூடுதல் செய்திகளும் நம்முடைய ஊடகவாதிகள் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல நம்முடைய தமிழக ஊடகவாதிகள் என்ன பண்ணிருக்காங்க, விஜயதாரணி அவர்கள் கிட்ட நேரடியா தொடர்பு கொண்டு இத மாதிரியான செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு, இது உண்மையா பொய்யா இல்ல வதந்தியா அப்படி மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா டெல்லியில ஏன் நீங்க இருக்கீங்க அப்படி மாதிரியான கேள்விகளும் கேட்டிருக்காங்க. அதற்கு விஜயதாரணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இங்க நீதிமன்ற விவகாரத்திற்காக டெல்லிக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த கேள்விக்கு நீங்க காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு தாவ போறதா சொல்றாங்களே, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விஜயதாரணி அவர்கள் எந்த விதமான பதிலும் சொல்லல, அமைதியா இருந்திருக்காங்க. அவங்க கேட்ட கேள்விக்கான பதில் அவங்க சரியா சொல்லவே இல்லை. சோ இதை வச்சுக்கிட்டு நம்முடைய ஊடகங்கள் எதை மாதிரியான செய்திகள் போடுறாங்கன்னா, ஆப்வியஸ்லி அவங்க சைலண்டா இருந்திருக்காங்க அப்படின்னாலே காங்கிரஸை விட்டு அவங்க பாஜக வர போறாங்க, பாஜக தாவ போறாங்க அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். அதை தான் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாவே இந்த செய்திகளை பயங்கரமா பூம் பண்ணி போட்டுட்டு வராங்க. இந்த ஊடகங்கள்ல வரக்கூடிய இந்த ஒரு செய்தி இருக்கு இல்லையா, காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸை விட்டு பாஜக சேர போறாங்க அப்படிங்கிற இந்த செய்தி இருக்கு இல்லையா, இது மட்டும் உண்மையா நடந்ததுன்னா காங்கிரஸ்க்கு தான் பெரிய அளவுல செட்பேக்கா இருக்கும். ஏன்னா விஜயதாரணி அவர்கள் பாரம்பரிய காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்களே காங்கிரஸை உதறி தள்ளிட்டு பாஜகவுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா காங்கிரஸோட நிலை ரொம்ப ரொம்ப மோசமான நிலையை தான் போய் சேரும். ஆல்ரெடி அவங்க ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது இன்னும் அவங்களுக்கு பின்னடைவை தான் தரும். இதே மாதிரி விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸை விட்டு பாஜக சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்துட்டு இருக்கும்பொழுது சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நம்முடைய சங்கிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்காவாசி பேர் இதை அக்செப்டே பண்ணல, அவங்க வரக்கூடாது, அவங்கள பாஜக சேர்த்துக்க கூடாது அப்படி மாதிரி தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கு அவங்க முக்கியமா சொன்ன காரணம் என்னன்னா, இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதுதான் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அந்த கிளிப்பிங்கை அதை விஷயத்தை நீங்களும் மிஸ் பண்ணாம பாருங்க.
மேல் சில விஷயங்கள் எனக்கு தெரிந்திருந்தாலும் மேல் தகவல்கள் வந்து திரு நிஜாமுதீன் அவர்களிடம் நான் கேட்டு மேடையில் இருக்கும்போதே இன்னும் கொஞ்சம் தகவல்லாம் அவர்கிட்ட கேட்டேன். என்ன அந்த டீட்டெயில்ஸ் அதை பற்றி. திரு ஜாகிர் நாயக் அவர்களை பற்றி கேட்கும் பொழுது நான் என்னையே பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஹிந்துவிசத்தையும் கிறிஸ்தவத்தையும் அதே போல இஸ்லாத்தையும் கம்பேர் பண்ணி அதுல உள்ள நல்ல விஷயங்களை எல்லாம் எடுத்து செல்லக்கூடிய ஒரு ஞானி. அப்படிப்பட்ட ஒரு ஞானியை இந்த நாடு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் இருக்குமே, ஆனால் அப்படிப்பட்ட அரசாங்கமே நமக்கு வேண்டாம்.
நீங்க இந்த வீடியோவை நல்லா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஒரு ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா விஜயதாரணி அவங்களுக்கு லெஃப்ட்லயும் ரைட்லயும் இருப்பாங்க. விஜயதாரணி அவர்கள் ஜாகிர் நாயக்க ஞானின்னு சொல்லும்போது, ஒரு சைட்டுன்னு சொல்லும்போது பக்கத்துல கூட அந்த ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா பெருசா எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்கவே இல்லை. ஜாகிர் நாயக் அவர்கள் இப்படி புகழ்ந்து பேசும்போது கூட பக்கத்துல இருந்து அவங்க ரெண்டு பேருமே பெருசா எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்கவே இல்லை, ஜஸ்ட் ஸ்மைல் கூட பண்ணவே இல்லை. ஆனா இது மாதிரியான ஒரு அரசு இருக்கவே தேவையில்லைன்னு சொன்னாங்க பாருங்க, அப்போ எல்லாருமே கை தட்டுறாங்க, அப்போ எல்லாருமே ஆரவாரம் பண்றாங்க. சோ ஜாகிர் நாயக் அவர்களை அங்க புகழ்றது அவங்களுக்கு பெருசா இல்ல. அதற்கு பதிலாக பாஜகவுடைய அரசு இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுதான் அங்க எல்லாருமே விரும்புறாங்க.
ஜாகிர் நாயக் எப்பேற்பட்ட நபர் அப்படிங்கிறது உங்கள பல பேருக்கு தெரியும். ஜாகிர் நாயக் அவர்களால இங்க எதை மாதிரியான பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்முடைய அரசாங்கம் இந்த ஜாகிர் நாயக்கை தடை பண்ணியிருக்காங்க, நாடு கடத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், சம்திங் அந்த மாதிரிதான். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இவங்க ஜாகிர் நாயக் பற்றி இப்படி புகழ்ந்து பேசுறாங்க, ஞானின்னு சொல்றாங்கன்னு தெரியல. இந்த ஒரு வீடியோவை நம்மளுடைய சங்கிகள் ஷேர் பண்ணிட்டு இத மாதிரி எல்லாம் விஜயதாரணி அவர்கள் பேசியிருக்காங்க, இப்படிலாம் பேசினவங்க எப்படி பாஜக சேர்த்துக்க முடியும், நீங்க சேர்த்துக்கிட்டாலும் நாங்க எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும், நாங்க எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு மாதிரியான கேள்விகளை தொடர்ந்து நம்மளுடைய சங்கிகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, விஜயதாரணி அவர்கள் பேசின இந்த விஷயம் குறித்து என்ன நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ் விட்டு பாஜகவுக்கு வரதை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத இந்த விஷயத்தை நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன கேட்டீங்கன்னா இத மாதிரி இவங்க அப்போ பேசியிருக்கலாம், பட் இப்போ அதனுடைய சூழ்நிலையானது ஃபுல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. அவங்க பாஜகவுக்கு வந்தாங்கன்னா நாம welcome பண்றதுல தப்பே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் இத மாதிரி மற்ற கட்சியில இருந்து பாஜகவுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க மற்ற கட்சியில இருக்கும்பொழுது பாஜகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா காமன் தான். இதை மாதிரி பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப காமன் தான். எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள் பாஜகவை இப்படிதான் விமர்சனம் பண்ணுவாங்க. கூட்டணின்னு வரும்போது பாஜகவை அவங்க நட்பு பாராட்ட தான் செய்வாங்க. ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்காரு பாத்தீங்களா, அவரு பாஜகவுக்கு எந்தெந்த காலகட்டத்துல சப்போர்ட் பண்ணிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து போய் பாருங்க. அதுவே போதும், அது ஒரு எக்ஸாம்பிளே போதும், கிளாசிக் எக்ஸாம்பிளா இப்போ வரைக்கும் நிக்குது. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது விஜயதாரணி அவர்கள் அப்போ அது மாதிரி பேசியிருக்கலாம், இப்போ சூழ்நிலை சேஞ்ச் ஆயிருக்கலாம். இப்போ அவங்க பாஜக வந்தாங்கன்னா சேர்த்துக்கிறதுல தப்பே இல்லை. இது பாத்தீங்கன்னா என்னுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதுல தப்பு இருந்ததுன்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கடைசியாக கமெண்ட் ஆஃப் சைடு தான் பார்க்க போறோம் மக்களே. நம்முடைய மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் நம்ம கமல்ஹாசன் தானே, கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, அவருடைய கட்சிக்கு தேர்தல் ஆணையம் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. என்ன சின்னம்னா பாருங்க, நாடாளுமன்ற தேர்தலில் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மையத்துக்கு டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கியது இந்திய தேர்தல் ஆணையம். ஆல்ரெடி நம்முடைய கமல்ஹாசன் அவர்களுக்கு இந்த டார்ச் லைட் சின்னம் தான் இருந்திருக்கு. அதே சின்னம் தான் இப்போ மறுபடியும் அவருக்கு ஒதுக்கியிருக்காங்க. இந்த செய்திக்கு கீழே வந்த கமெண்ட் இருக்கு இல்லையா, அதை தான் நாம இப்போ பார்க்க போறோம். தயவுசெய்து அந்த கமெண்ட்டையும் பாருங்க. மக்களாட்சி என்டிகே அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து டார்ச் லைட்டுக்கு பேட்டரியாக உதய சூரியன் வெளிச்சம் தரப்போகுது, மானங்கெட்ட மையத்தை ஊழல் பொதிமூட்டை ஆக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுகிறாரு. அதாவது என்னதான் நீங்க இது மாதிரி சின்னங்கள் கொடுத்தாலும் அந்த நபர் அவரு திமுக தான் சப்போர்ட் பண்ணி நிக்க போறாரு, திமுக கூட தான் நிக்க போறாரு. சோ இதுல பெருசா ஒண்ணும் கிடையாது. இந்த மானங்கெட்ட மையத்தை ஊழல் பொதுமூட்டையா ஆக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் இவர் சொல்லுகிறாரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க, அதையும் கொஞ்சம் சொல்லுங்க. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.